நான் பூஜிக்கும் தெய்வமாக இருந்தேன் தாயார் மாரியம்மாள். அவங்க காலை தொட்டு கும்பிட்டு தான் எங்கேயும் போவேன். எனக்கு அப்படி யானை பலம் வந்துடும். எங்கள் அம்மா காலில் விழுந்துட்டு போனான். ஈழத்துக்கு அப்படி தான் போனேன். உயிரை பணயம் வைத்து போனேன். அங்கே அம்மா இந்த அறிக்கையை கேள்விப்பட்டு யாரையும் கேட்காம ஐநூறு பெண்களை அழைச்சிக்கிட்டு போய் டாஸ்மாக் கடைக்கு முன்னாடி நடக்க முடியல, சேர்ல தூக்கிட்டு போய் உட்கார வச்சு போராட்டம் நடத்திட்டாங்க. நான் கேள்விப்பட்டு ஓடி வந்தேன். போன தடவை தலைவர் பிரபாகரனுடைய பகனை கொன்னதுக்காக என் தாயார் ஊர் பெண்களை திரட்டி உண்ணாவிரதம் இருந்து ராத்திரி ஏழு மணி வரைக்கும் சொட்டு தண்ணீரும் குடிக்காம உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டு சென்னை அப்பல்லோவில் கொண்டு போய் எங்க அம்மாவை காப்பாத்திட்டு வந்தேன். இனிமே உண்ணாவிரதம் இருக்கக்கூடாதுன்னு டாக்டர்கள் சொல்லியிருந்தாங்க. இப்படி சாப்பிடாம இருக்காங்களே, அவளுக்கு உயிருக்கு ஆபத்து வந்துரும்னு நான் மெட்ராஸ் ஓடி வந்தேன். மறுநாள் கடையை திறக்க மாட்டேன், ஐநூறு போலீஸை கொண்டாந்து திறந்தாங்க. என்ன திமிரு போலீஸுக்கு? அதுக்கு பிறகு என்னாச்சு? நான் யோசித்தேன், நம்ம ஊர் கடையவே அடைக்க முடியலன்னா ஊரில் போய் கடையை மூட சொல்றதுக்கு நமக்கு என்ன யோகியதை இருக்குது? இன்னைக்கு ரெண்டில் ஒன்று ஆகட்டும், செத்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு கடையை மூட செய்வோம்னு முடிவெடுத்தோம். நாங்கள் போனோம், அடித்தாங்க, அடியை வாங்கிக்கிட்டோம், லத்தி சார்ஜ் அடித்தாங்க, சேர வச்சே தாங்கினாரு வேளச்சேரி மணிமாறன். மாமா நிஜாமுக்கு கை ஒடிஞ்சு போச்சு அந்த தாக்குதலில். இந்த கை வலது மணிக்கை போலீஸ் அடித்ததில் என் மேலே அடி விழாமல் என் தம்பிகள் காப்பாற்றுறாங்க, தொண்டருடைய தம்பிகள். என் தம்பிக்கு அடி விழுந்தது, சரியான அடி ரவிச்சந்திரனுக்கு. அதுக்கு பிறகு ஏ உடைங்கடான்னா உள்ள அது கேட்டை எப்படி உடைச்சாங்கன்னு தெரியல, அந்த பூட்டை எப்படி உடைச்சாங்கன்னு தெரியல. திண்டுக்கல் பூட்டை விட பெரிய பூட்டு துண்டா உடைச்சாங்க. நம்ம ஆட்கள் பயங்கரமான ஆட்கள். அப்படி டோரை மேலே தூக்கி விட்டாங்க. அவ்வளவு விஸ்கி பிராந்தி என்னென்ன இருக்கோ அவ்வளவு ரோட்டுக்கு வந்துருச்சு. ஏய் தீயை வச்சிடாத, இந்த டிரைவர் துறை தீயை வைக்கணும்னாரு. ஏ தீ வச்சா ஊர்லாம் தீ பிடிச்சிருமாப்பா, வைகோ தீ தீவட்டி கொள்ளக்காரன்றுவாங்க, இதை மட்டும் அடிங்கிறான்னு அடிச்சது. போலீஸ் அடிச்சார்ல, நம்ம ஆளு அந்த லத்தி கம்பை புடுங்கினான். ஐநூறு போலீஸ் ஓடிட்டாங்க ஒரு கிலோமீட்டர். இதை இன்னைக்கு நான் சொல்றேன், பாஞ்சாலங்குறிச்சி மண்ணை போன்றது கலிங்கப்பட்டி மண் என்பதை நாட்டுக்கு நிரூபித்தோம். அதுக்கு பிறகு கண்ணீர் புகை அடிச்சாங்க. நான் வேன் மேல ஏறி துண்டா நின்னுக்கிட்டேன். அடி கண்ணீர் புகைய என் மேலேயே அடிச்சாங்க. மணிமாறன் இப்படி தடுத்து பார்த்தார், சேர் சில்லு சில்லா போயிருச்சு. என் தம்பி மேல விழுந்த காயம் தொடையில இன்னி அந்த புண்ணு அப்படியே இருக்கு, டியர் கேஸ். அடுத்து சுட போறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆகாயத்தை பார்த்து மூணு ரவுண்டு சுட்டாங்க. நேரா சுட போறான்னு தெரிஞ்சது. இப்படி அவுத்தேன், சுடு. வேன் மேல தான் நின்னுக்கிட்டு தான் சொன்னேன், சுடு, நான் இதுக்கு பயப்படலை. என்ன நான் வேனுக்குள்ள உட்கார்ந்து தப்பிக்க நினைக்கலாம். போர்க்களத்துக்கு போகிற உணர்வுடையவன் நான், புலிகளை பாராட்டுகிறவன் நான், பிரபாகரனை நெஞ்சில் ஏந்தி இருப்பவன் நான். கலவரம், ரெண்டு போலீஸ் ஆபீசர் வந்து சுட விடாம பிடிச்சுக்கிட்டாங்க. ரெண்டு யோக்கியமான போலீஸ் ஆபீசர். எஸ்பி விக்ரமன் வந்தார். ஹை ஹொய் ஹை விலகு. ஏ எஸ்பி வர்றார், எஸ்பி வர்றார். ஏ சும்மா இருப்பா, எஸ்பி வந்தா என்ன? ஐ அங்க போ, இங்க போ. தாட் போட்டு வந்தாரு. கிட்ட வந்து என்ன ராபர்ட் கிளைவுன்னு உனக்கு நினைப்பா, இந்த ஸ்டெப் போட்டு வரேன்னு கேட்டேன். நான் எஸ்பி, நீ எஸ்பி தானே ஐஜி என்ன எனக்கு என்னையா? என் ஊர்ல வந்து டாஸ்மாக் கடை வச்சுட்டு இவ்வளவு அக்கிரமம் பண்றாங்க, எங்கால அடிப்பாங்க, கண்ணீர் புகை அடிப்பாங்க, சுடுவாங்க, நாங்க பாத்துக்கிட்டு இருக்கணுமா?
வெளியே போகணும்னா நாங்கள் போக மாட்டோம், முடிஞ்சா நீ போ வெளியே, இல்லாட்டி சுடு. எல்லா டிவியும் வந்துருச்சு. அஞ்சு நாள் நம்ம ஊர்லயே கடை போட்டாங்க. நமக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம வீட்டிலேயே சாப்பிட்டு தங்க வச்சிருந்தேன். பிள்ளைகள் நம்ம நண்பர்கள் தானே. அண்ணன் நல்ல கண்ணு வீட்டுக்கு வந்து எங்கள் அம்மாவை பார்த்தாரு. எனக்கு எல்லாம் எப்படி இருக்குங்க அண்ணன் நல்ல கண்ணு இதுக்காக வந்து எங்கள் அம்மாவை பார்த்துட்டு போனார். அப்போ எங்கள் அம்மா சொல்லிச்சு, நான் நல்லா இருக்கேன், எனக்கு ஒன்றும் இல்லை, இப்போ தான் எனக்கு நல்லா சந்தோஷமா இருக்கு, உடம்பு நல்லா இருக்கு, இந்த போராட்டத்துக்கு போன பிறகு எனக்கு உடம்பு நல்லா இருக்குன்னாங்க. எல்லா தலைவர்களும் வந்தாங்க. அண்ணன் வெள்ளையன் வந்தார். அறுபதாவது நாள் என் தாயார் இறந்து போனார். அப்போ அவங்கள போய் சுடுகாட்டில் வைக்கும். எங்கள் ஊர் பொது சுடுகாடு, எல்லா ஜாதிக்கும் ஒரே சுடுகாடு, எல்லா ஜாதிக்கும் எங்கள் ஊர். எங்கள் அப்பாவே அங்கே தான் எரிச்சான், எங்கள் அம்மாவே அங்கே தான் எரிச்சான், எல்லாருக்கும் ஒன்று தான். அங்கே இந்த தலைவர்கள் எல்லாம் வந்தாங்க. அப்போதான் நினச்சேன், இவ்வளோ தலைவர்கள் வந்து எங்கள் அம்மாவை அடக்கம் பண்ண வராங்க. என் தலைவன் பிரபாகரன் தாயாரை சுடுகாட்டில் நெருப்பில் மூணு நாயை சுட்டு கொண்டு வந்து போட்டான் சிங்கள பயக. இதை விட கொடுமை உண்டா? அதை அவர்.